ஆர்பாட்டல் தேவை அதே நேரத்தில் சொல்கிற கருத்தை உள்வாங்கறத கொஞ்சம் அமைதியும் தேவை கவலைப்படாதீங்க நான் ரொம்ப கருத்தில் சொல்ல முடியுங்கள உங்கள் வரவேற்புக்கு நன்றி இங்கே மட்டும் இல்லாமல் வர வழியில் நம்முடைய கழகத்தினர் இளைஞர் சேர்ந்த நண்பர்கள் மகளிர் சேர்ந்த தோழிகள் ஒரு மிக சிறப்பான வரவேற்பு அது எப்போ இந்த பகுதிக்கு வந்தாலும் அதுவும் முதன் தடவை வரும்போது ஒரு எழுச்சி இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு எழுச்சி அந்த மாதிரி ஒரு வரவேற்பு அதை அளித்த கழகத்தினருக்கு நன்றி உங்களுக்கும் நன்றி எல்லாம் நல்லாயிருக்கீங்களா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களோ என்னை பார்க்கறதுக்கு என்னை பார்த்ததுனால அதை விட அதிகமான சந்தோஷம் எனக்கு இப்போ ஆனால் என்ன ஆச்சரியன்னா இவ்வளோ சத்தத்துலேயும் அங்கே ஒரு பையன் தூங்கிகிட்டு இருந்தான் இப்போ அவனே எழுந்துச்சானே இந்த தலைவருடைய பிறந்தநாள் விழாவை ஒட்டி இளைஞர் எழுச்சினால் வருட வருடம் நடைபெறும் இந்த விழாவிற்கு இந்த அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அறுபத்தி ஆறு மேற்படிப்பு மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி இருநூற்றி பதினாறு கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் ஆயிரத்தி ஐம்பது மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் ஆகியவற்றை வழங்கும் இந்த நிகழ்ச்சி இதை சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கும் அண்ணன் சேகர்பாபு அவர்களே அண்ணன் தாயகம் கவி அவர்களே அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களே அண்ணன் ரங்கநாதன் அவர்களே பேராசிரியர் திரு அருண் பிரகாசம் அவர்களே என்னுடைய ஆரோயிர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு முரளி அவர்களே கிழக்கு பகுதி செயலாளர் திரு எஸ் ராஜசேகர் அவர்களே நன்று உரையாற்றவிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் திரு ஜனாதனம் அவர்களே எல்லா அவர்களே இந்த எழுந்திருக்க அத்தனை பேர்களே அண்ணன் சேகர்பாபு வந்து இப்போ சொன்னாங்க நான் வந்து தேதியே வாங்கலை உண்மைதான் நான் தமிழ்நாடு முழுக்க கழக நிகழ்ச்சிக்காக எத்தனையோ மாவட்டங்களுக்கு சென்றாலும் இந்த இந்த மாவட்டத்துக்கு வரும்போது தான் என் மனதுக்கு அவ்வளோ ஒரு நிறைவு நம்ம என்ன தான் டெய்லி ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் திரும்பி வீட்டுக்கு வந்து சாப்பிடும்போது ஒரு திருப்தி இருக்கும்ல ஏன்னா அவர் வந்து சில மாவட்ட செயலர்கள் தேதி கேட்பாங்க ஆனால் சேகர்பாபாவை என்ன மட்டும்தான் தேதியை சொல்லுவார் இத்தனை மணிக்கு வந்துடுங்க அப்படின்னு இப்போ காரில் ஏறும்போது தான் அவர் வந்து அண்ணே வாங்கண்ணே நான் சாரினே நான் வந்து வந்து உங்களை இன்விடேஷனை கொடுக்கலங்க பரவாயில்லண்ணே நம்ம விழாவுக்கு எனக்கு எதுக்கு நான் அழைப்பது நான் வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக நான் இங்கே வரல நானும் இந்த விழாவில் நான் கலந்துக்கிட்டேன் எனக்கு ஒரு பெருமை அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன் அதுக்கு முதல்ல நான் நன்றிண்ணே அப்புறம் என்னுடைய அண்ணன் தயாநிதி மாறன் அவர் இன்னைக்கு காலையில் எனக்கு தொலைபேசியில் அழைச்சி அவரை செல்லமாக தான் கூப்பிடுவார் டேய் வாடாப்படம் தான் கூப்பிடுவார் என்னண்ணா நானும் கூட ஃபங்க்ஷனுக்கு பிறண்டாரு எந்த ஃபங்க்ஷனுக்கு வரீங்க அப்படின்னேன் சாயங்காலம் கல்வி திட்ட உதவி உதவிக்கு ஃபங்க்ஷன் நடக்கும் சேகர்பாபுண்ண வேண சரி வாங்கண்ணே அப்படின்னேன் அப்புறம் தான் ஃபோன் வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது இங்கே இத்தனை மடி கணினிகள் வந்து உங்களுக்கு திரு பாபு அண்ணன் கொடுக்குறாங்க எனக்கு நான் ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு முதல் கண்ணி வாங்கி கொடுத்தது வந்து தயானுங்க பாருங்க அண்ணன் தான் அன்பாக கூப்பிடுவோம் ஏன் இருக்காண்ண ஏன் இருக்கா இனிமேல் அடிக்கடி இங்கே வருவார் தேர்தலுக்கு அப்புறமும் வர சொல்லணும் அது பார்த்துக்கோங்க அது உங்கள் பொ பொறுப்பு அது உங்களுடைய கழகத்தினர் கொடுத்த வரவேற்புலேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு இன்னும் அடுத்த மாதத்துக்கு அடிக்கடி வருவார் அதுக்கப்புறமும் அடிக்கடி வரணும் அது உங்கள் பொறுப்பு அது நான் எதுவும் சொல்லலை அது தலைமையிலேருந்து அறிவிப்பாங்க அதே மாதிரி கவலைப்படாதீங்க ரொம்ப நேரம் பேச மாட்டேன் ஏழு ஆச்சு நீங்கள்லாம் வீட்டுக்கு போகணும்னு தெரியும் இவ்வளவு எழுச்சி நான் வந்து ஒரு நம்மளுடைய தலைவருடைய ஆணை கேட் ஆணை கேட்டு ஆணை ஆணைக்கு நாங்கள் கிராம சபை கூட்டங்கள் ஒரு ஆறு கிராம சபை கூட்டங்களுக்கு போயிருந்தேன் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க அந்த அங்கே ஒரு சின்ன பொண்ணு மாணவி வந்து இந்த மாதிரி கலைஞர் வந்து தொலைக்காட்சி கொடுத்தாரு இப்போ செட்டாப் பாக்ஸு பார்த்திங்களா ஆ பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி நிறைய மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை வந்து அடுத்து கண்டிப்பாக விரைவில் ஒரு ஆட்சி மாற்றம் வரும் அதுவும் இந்த ஏப்ரல் மாதமே வந்து நாற்பது பாராளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் வரப்போகுது அது கூடவே இருபத்தோரு சட்டமன்ற இடைத்தேர்தலும் வரப்போகுது அப்பொழுது மக்கள் உதயசூரியனுக்கு தலைவர் கலைஞருடைய சின்னமா உதயசூரியனுக்கு வாக்களிக்க தயாராகி விட்டார்கள் அப்படி ஆட்சி மாற்றம் வரும்பொழுது மக்களுக்கு தேவையான அத்தனையும் செய்யப்போகுது நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள்தான் என்று அவர்கள் நன்றாக தெரிஞ்ச தெரிஞ்சிருக்கு அந்த பொண்ணு கூட பிடிவாதமாக நீங்கள் செட்டப் பாக்ஸ் வேணும்னே எனக்கு பெரிய செட்டாப்ஸ் வாங்கி வேணும்னு அப்படின்னு நான் கூட நான் அம்மா தொலைக்காட்சி யார்மா கொடுத்தா டிவி யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லி உங்கள் தாத்தா தான் அம்மா கொடுத்தா தாத்தா தாத்தானே டிவி கொடுத்தாங்க செட்டப் பாக்ஸ் அப்பா வந்து கொடுப்பாங்க நான் போய் சொல்கிறேம்மா அப்படின்ட்டு வந்தேன் இங்கே செட்டா பாஸ் சொல்லும்போது மேடையில் தயாநிதி மாறு இருக்கார் அவர்கிட்ட நீங்கள் சொல்லிவிடுங்க அவரால் கொஞ்சம் கொடுக்க முடியும் அது மாதிரி முன்னாடிலாம் வந்து வீட்டில் அப்பா அம்மா சொல்கிற பேச்சை குழந்தைங்க கேட்கும் இப்போ அப்படி கிடையாது ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி கிடையாது இப்போ குழந்தைங்க வீட்டில் என் பசங்க சொல்கிற பேச்சு தான் நான் கேட்குறேன் நீங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கீங்கல்ல வீட்டில் போய் உங்கள் அப்பா அம்மாக்கிட்ட சொல்லுங்கள் முதல் முதல்ல மாணவர்கள் மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு இலவசமாக பஸ் பாஸ் கொடுத்தது கலைஞர் சரியா இதெல்லாம் முதல்ல உங்கள் அப்பா அம்மாக்கு ஞாபகப்படுத்துங்க அது மட்டும் இல்லை பெண்கள் படிக்கணுன்னு எட்டாவது வகுப்பு வரை படித்திருந்தால் அவங்க அவங்களுக்கு திருமண உதவித்தொகை எட்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னது கலைஞர் அதை கொடுத்தது கலைஞர் அதுக்கப்புறம் பத்தாவது வரை படித்திருந்தால் பத்தாயிரம் ரூபாய் தருகிறேன்னு சொல்லி அதையும் செய்து காட்டியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் இந்த மாதிரி எத்தனையோ சாதனைகளை செய்து முடித்த நம்முடைய தலைவர் கலைஞர் இப்போ அவருடைய வழியில் அவருடைய மறு உருவமாக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் அவருடைய ஆட்சி மிக விரைவில் தமிழகத்தில் வரவேற்கிறது உங்களுடைய அத்தனை தேவைகளையும் அவர் பணி செய்து மு முடிப்பார் என்ற நம்பிக்கையில் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி இருந்தது அத் அந்த அத்தனை எழுச்சி இந்த வரவேற்பு வரவேற்புக்கு நன்றி என்னை அழைத்து இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் கழகத்தின் மூத்த முன்னோடிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துலாம் எல்லாம் உலக வீட்டுக்கு போய் சேருங்க லேப்டாப் வாங்கிட்டு போயிடுங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க